ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் ரெண்டாவது மருதாணி கையை காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம், எங்கள் வீட்டுக்காரோட சிச்சா பேத்திக்கு கல்யாணம். அதுக்காக வந்து நாங்கள் காலையிலே கிளம்பி போயிருந்தோம். அம்மா இருக்கனால கண் ஆப்ரேஷன் வேறு பண்ணியிருக்கு, மருந்து போடணும் அப்படிங்கனால நைட்டே எங்களால் பார்த்தீங்கன்னா போக முடியல. பாப்பாவும் காலேஜ் இருக்குது, அவளை கிளப்பி அனுப்பிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. எப்பயுமே எங்கள் வீட்டில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிளான் போட்டு எல்லாம் ரெடியாக இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகவே மாட்டோம். சடனாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். அதே மாதிரி தான் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இருந்தோம். வண்டி எதுவுமே சரி பண்ணாமல் வச்சுட்டாங்க. பெட்ரோலுமே போடல. பாதி வழியில பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு. எப்பயுமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அந்த அண்ணன் வந்திருந்தாங்க. நான் ஒரு தடவை ரோட் சைடு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வண்டியில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. இவராகவே வாலண்டியராக போய் பேசி அவங்க கிட்ட என்ன பெட்ரோல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு கேனில் வந்து வச்சிருப்பாரு, கொடுத்துட்டு வந்தாரு. அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம எது செய்கிறோமோ அது வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது. முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் அப்படிங்கிறது. ஒரு நல்லதே செஞ்சுட்டோம் நம்ம நல்லதே நடக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது அன்னைக்கு. அதுக்கப்புறம் எப்படியோ சண்டையெல்லாம் சமாதானம் ஆகி இவர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் கடைக்கு போனோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களே தான் பூரி நவுட்டுறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க, எல்லாமே செஞ்சாங்க. அதுவும் நான் சொன்ன ஹோட்டல் கடைனால ஒரே திட்டு எனக்கு. சரி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போனோம். இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சண்டை எல்லாமே மறந்துருச்சு. திரும்பவும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். முக்கால்வாசி நம்ம நெருங்க சொந்தம் அப்படின்னா நம்ம கல்யாணத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் தனித்தனியாக போய் பார்க்க முடியறது இல்லை. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாத்தையும் ஒன்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கால்வாசி நாங்கள் வந்து போவோம். அதே மாதிரி தான் அன்றைக்கி எல்லாத்தையுமே பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா போல் தேர்லாம் இருந்தது. அதையுமே வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு போயாச்சு. வரவேற்புலாம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. எங்கள் கொழுந்தனார் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் எங்கள் குப்பி மக, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வரவேற்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் கலாய்ச்சிட்டு வீடியோ எடுத்துட்டு உங்களை வீடியோவில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஆத்தா கூட பிறந்தவங்க, அம்மா கூட பிறந்தவங்க, அவங்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் நேற்றுமே எல்லாத்தையும் ஒன்றா பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் மற்ற சொந்தங்க எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. போய் உட்காந்து எல்லாத்துக்கிட்டையுமே பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு நானும் எங்கள் பெரிய நாத்தனார் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டோம். மாப்பிள்ளை வீடும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போயாச்சு. அதுக்கப்புறமா சரி ரூமில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். சரி ரொம்ப நேரம் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சேலையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாமே வந்துட்டாங்க. சரி ரூமில் இதுக்கு மேலே நம்ம நின்றா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு வெளியே போனேன். எங்கள் பெரிய குப்பிக்கு அப்புறம் இன்னொரு குப்பி, இந்த குப்பி வந்துட்டாங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போ கேட்டாலும் ஒரே கேள்வி தான், எப்படி இருக்க குப்பி அப்படின்னா, நான் எப்படி இருந்தால் என்ன, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு இப்படி தான் கேட்பாங்க. இது ஒரு செல்ல குப்பி, எங்கள் வீட்டிலேயே செல்ல குப்பி தான் இவங்க. அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே வந்துட்டோம். அம்மா பற்றி விசாரிச்சுட்டாங்க. விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எனக்கு கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் சரி வெளியே வரேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து துவாலாம் கேட்டுட்டு மகரீத் எல்லாமே சொல்லிட்டு கல்யாணம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் வந்து அவங்க வாழ்க்கையில சீரும் சிறப்பும் எப்பயுமே தருவான்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை நிக்க வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. யார் யார் ரிலேஷன்லாம் இருக்காங்களோ அவங்கலாம் நிக்க வச்சுட்டு குரூப் குரூப்பா வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்க கீழ இறங்கி வந்துட்டோம். வெளியிலேருந்து வந்தவங்க எல்லாமே சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு அதுக்கு கடைசியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதே வேற மேரேஜ்க்கு ஏதாவது போயிருந்தோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கிளம்பிருவோம். இப்போ இங்க இருக்கிறது வந்து எப்படின்னா பொண்ணுலாம் அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு லேட்டாகவே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அதுக்கப்புறம் சாப்பிட போனோம். சூப்பரா இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுற இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா செம்ம அழகா இருந்துச்சு இந்த வியூ. அதையுமே எடுத்து ஷார்ட்ஸ்ல போட்டுட்டு இருந்தேன். அங்க வந்தவங்க எல்லாமே நம்ம சொந்தக்கார சப்ஸ்கிரைபர் தான், எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. என் குப்பி பொண்ணு பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தா, என்னடி சாப்பாடு எல்லாமே செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக நீயே சாப்பிட்டுக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அப்படிலாம் எதுவும் கிடையாது, நார்மலாக நம்ம எப்படி செய்கிற சாப்பாடு தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி மெத்த மேலே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு, ஃபோட்டோ வந்து அங்கே கிளியராக எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மண்டபமே காலி பண்ணி சேர்லாம் எடுத்து அடுக்குனா கூட நாங்கள் காலி பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வெளியில வந்து எல்லாமே குரூப் குரூப்பாக வந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வெளிச்சத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்தாச்சு. அதுக்கப்புறம் பால் மரம்லாம் கொடுத்துட்டு பொண்ணுக்கு வந்து அமுச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பணும். எங்கள் மூத்தார் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பையனுமே கிளம்பிட்டான். அவனை பஸ் ஏற்றி விட்டுட்டு என்னடா இது இந்த அத்தா அம்மா பார்த்தீங்கன்னா எங்களை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கலாச்சிட்டு அவனை பஸ் ஏற்றி விட்டு நாங்களும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெருமா வீடு. எங்கள் பெருமா எங்கள் பெருமாவோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பேசிட்டு டீ போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு இன்னொரு பெருமா வீடு அண்ணன் வீடு எங்கேயுமே போக முடியல. ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே மணி ஒம்பது பத்து ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்ட சொல்ல சொல்லிட்டேன், நான் எங்கேயும் வர முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரோட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இறைச்சிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல எல்லாமே இந்த பம்ப் செட்டில் தான் நம்ம வந்து அதிகமாக இருந்திருப்போம். ஏரி இந்த மாதிரி குளம் இந்த மாதிரி பம்ப் செட் அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக இருந்த இடம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். தண்ணினாவே ரொம்ப பிடிக்கும். சரி பார்க்கணும், எதுவும் பண்ண முடியல, சரி நம்ம போய் சும்மா கையாச்சும் நனைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. முன்ன மாதிரிலாம் இப்போ வந்து தலைவலி எடுத்துக்குது, ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா கை கால் மூஞ்சி மட்டும் கழுவிட்டு அந்த தண்ணி வாய்க்கால்லாம் போகிறது எல்லாமே பார்த்துட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு தண்ணி இறைச்சி கொட்டுறது. இது எல்லாமே ஷார்ட்ஸுக்காக வீடியோ எடுத்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என் குப்பி பொண்ணு வீடு இருந்துச்சு வெளியில, அவங்க வீட்டுக்குமே போயிட்டு பையன் பிறந்து நான் இது வரைக்கும் போகவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அந்த வேலையுமே முடிச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் காப்பி குடிச்சாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது மணி ஒம்பது ஆயிடுச்சு. இந்த மேரேஜ் வந்து நான் போனது இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.